Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மதுரை தங்கம் தியேட்டரில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய எம்ஜிஆர் சிவாஜி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவின் மாபெரும் தியேட்டர் என்று சொல்லப்படும் மதுரை தங்கம் தியேட்டரில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது இருக்கைகள் உள்ளன. இங்கு ஐம்பது நாட்கள் ஓடினாலே அந்த படம் நூறு நாள் படமாக கருதப்படும். அப்படி இருக்கும் வேளையில் நூறு நாட்கள் இங்கு ஓடுகிறது என்றால் அது மிகவும் அதிசயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த தங்க தியேட்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் தான் மதுரையில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்டதில் முதல் படமாக சிவாஜி கணேசன் நடித்த பராசக்தி திரையிடப்பட்டது. பராசக்தி மதுரை தங்கம் தியேட்டரில் நூற்றி பத்து நாட்கள் ஓடி வசூலில் பெரும் சாதனை படைத்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளிவந்த படம் சிவாஜி நடித்த படிக்காத மேதை. இந்த படமும் இங்கு நூறு நாட்கள் ஓடி சாதனை படைத்துள்ளது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வெளிவந்த படம் சிவாஜி நடித்த கர்ணன். இந்த படமும் இங்கு நூறு நாட்கள் ஓடி சாதனை படைத்திருக்கிறது. ஆக இவ்வளவு பெரிய தியேட்டரில் சிவாஜி கணேசன் நடித்த இந்த மூன்று படங்களும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி சாதனை படைத்திருக்கின்றன. அடுத்து மதுரை தங்கம் தியேட்டரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் வெளிவந்த படம் எம்ஜிஆர் நடித்த மலைக்கள்ளன். மலைக்கள்ளன் இங்கு நூறு நாள் ஓடியிருக்கிறது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளிவந்த எம்ஜிஆர் நடித்த படம் நாடோடி மன்னன். இந்த படம் இங்கு நூற்றி முப்பத்தி மூன்று நாட்கள் ஓடி சாதனை புரிந்திருக்கிறது. நல்ல வசூல் சாதனை படைத்த படம். இதற்கு பின் நிறைய எம்ஜிஆர் படங்கள் திரையிட்டாலும் நூறு நாட்கள் ஓடவில்லை. இங்கு தேடி வந்த மாப்பிள்ளை எழுபது நாட்களும், நான் ஏன் பிறந்தேன் எழுபது நாட்களும் தங்கம் தியேட்டரில் ஓடியிருக்கிறது. சிவாஜி நடித்த படங்களில் எதிர்பாராதது என்ற பழைய படம் எழுபது நாட்கள் ஓடியுள்ளது. சரிவர்ஸ், இந்த கடன் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கடனில் சந்திக்கிறேன். நன்றி.